Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது sepakilangu வச்சு pulikulambu தான் பண்ண போகிறோம். sepakilangu நல்லா கழுவி எடுத்துருக்கிறேன். அது கூட புளி ஊற வச்சுருந்த அந்த சக்கையையும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள், உப்பு, புளி, sepakilangu போட்டு ஒரு 4 விசில் விட்டால் போதும், கிழங்கு சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ கிழங்கு வெந்த பிறகு அதை ஓப்பன் பண்ணி ஆற வச்சுட்டு நல்லா தோல்லாம் உரிச்சிட்டு கிழங்க நல்லா துண்டு துண்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிழங்குல நிறையவே சத்து இருக்குது. இப்போ pulikulambu வைக்கிறதுக்கு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறி வந்த பிறகு 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு, கடுகு வெடித்த பிறகு இது கூட தாளிப்புக்கு நம்ம உளுந்து ஜீரகம் ஆட் பண்ண போகிறோம். உளுந்து 1 ஸ்பூன் அளவுக்கும், வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும், 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாம். 15 முழு வெங்காயத்தை உரித்து அப்படியே ஆட் பண்ணிக்கலாம், கட் பண்ணி போட வேண்டாம். வெங்காயம் கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். வதங்கின பிறகு இது கூட கருவேப்பிலையும் நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். மண் சட்டியில் செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் pulikulambuலாம். இந்த கிழங்கு நரம்பு ரொம்ப வீக்காக இருக்கிற டைமில் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ஹெல்த்தி. காரத்துக்கு 2 பச்சை மிளகாவும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். உடம்பு ரொம்ப சூடாக இருக்கிற நேரத்துலையும் இந்த கிழங்கை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி தக்காளி கொஞ்சம் மசிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். கிழங்குலையும் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு அவிச்சிருக்கோம். அதனால் குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம இப்போ உப்பு மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள். புளி குழம்புல உரப்பு புளிப்பு இருக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எலுமிச்சை பழ அளவுக்கு புளியும் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மசாலாவை எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு அப்படி பெரட்டி விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி மசாலா நல்லா கலந்து வந்த பிறகு கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியும் ஆட் பண்ண போகிறோம். புளி தண்ணி ஆட் பண்ணி கொஞ்சம் மசாலா வாடை போகிற வரைக்கும் நம்ம மூடி போட்டு கொதிக்க விட்டுக்கலாம். மசாலா வாடை போன பிறகு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நம்ம அவிச்சு கட் பண்ணி வச்சுருந்த கிழங்கு ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான். இந்த கிழங்கு நல்லா இந்த குழம்போடு சேர்ந்து கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் கட்டியாக வர்ற வரைக்கும் கொதிக்கணும். இந்த குழம்பு கட்டியாக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா சூப்பரான சுட சுட சாதத்துக்கு sepankilangu pulikulambu ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.